என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆண்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். இறைவனை காதலிப்பது எப்படி? இறைவன் உங்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிறார், நேசிக்கிறார், தயவு காட்டுகிறார், கருணை காட்டுகிறார். இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இறைவன் மேல நம்ம எப்படி காதல் செலுத்துறது? இறைவன்னா முதல்ல யாரு? காதல்னா என்ன? அன்புனா என்ன? தயவுனா என்ன? எப்படி நம்ம இறைவன் மேல காதலை செலுத்த முடியும், அன்பை செலுத்த முடியும்ன்றது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இறைவன் தான் முதல்ல யார்? பல மகான்கள், பல ஞானிகள், பல சித்தர்கள், பல அருளாளர்கள் வந்து எவ்வளவு சொல்லிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு பாடல்கள், எவ்வளவு நூல்கள், எவ்வளவு வந்து கோயில்களை கட்டி காட்டிட்டு போயிட்டாங்க, எவ்வளவு காட்டிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்குமே இறைவன் வந்து ஒரு இதுதான்ப்பா உண்மை இறைவன், இதுதான்ப்பா இறை ஆற்றல், இதான் சக்தி, இதுதான் வந்து பேராற்றல், இதை வந்து நீ வழிபடு, இதை வந்து நீ வணங்கு, இது மேல அன்பு செலுத்து, இது மேல வந்து ஆஹ் கருணை செலுத்து, நீ இப்படி இருந்தா நீ இறைவன் அடையலான்ட்டு இன்னைக்கு வரைக்குமே ஒரு வந்து பல கேள்விகள் வந்து எழுந்து கொண்டுதான் இருக்கு. பல டவுட்டுகள், பல குழப்பங்கள் வந்து இருந்து கொண்டேதான் இருக்கு. வள்ளலாரும் வந்துட்டாரு, விவேகானந்தரும் வந்துட்டாரு, பாரதியாரும் வந்துட்டாரு, நம்ம திருவள்ளுவரும் வந்துட்டாரு, எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்குமே மக்கள் தெளிந்த பாடு இருக்கான்னு கேட்டீங்கன்னா தெளிந்த பாடு இல்லை. இன்னைக்கு வரைக்குமே பயணத்துல இருந்துதான் இருக்காங்க. ஏன்னா இது வந்து இந்த உலகம் என்னைக்கு சந்திரன் சூரியன் இருக்கிற வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துதான் இருக்கும், குழப்பங்கள் இருந்துதான் இருக்கும், ஆஹ் பணக்காரங்க ஏழைகள் இருந்துதான் இருக்கும், ஜாதி சண்டைகள், மத சண்டைகள் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கும், ஞானிகள் வந்து கொண்டுதான் இருப்பாங்க, மகான்கள் வந்து கொண்டுதான் இருப்பாங்க. இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த ஒரு ஒரு ஞானிகளும் வந்து கொண்டுதான் இருப்பாங்க. ஒரு ஒரு மனிதனும் ஞானியாக ஆகி கொண்டுதான் இருப்பான், ஒரு ஒரு மனிதனும் தெய்வமாக ஆகி கொண்டுதான் இருப்பான். அதுதான் பிரபஞ்சத்தின் நீதி, பிரபஞ்சத்தின் அதுதான் கட்டுப்பாடே அதுதான். அப்ப இறைவன் யார்? மாணிக்கவாசகர் சொல்கிறார், ஏகன் அநேகன் சொல்கிறார். இறைவன் வந்து தனித்த ஆற்றலும் தனித்த தன்மையும் தனித்த பேரொளியும் தனித்த சக்தியுமாக இருக்கிறான். இன்னொரு பக்கம் என்னன்னா அநேகன், உயிர்களாக, பல உயிர்களாக, பல கோடி உயிர்களாக, பல கோடி லட்ச உயிர்களாக இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். உங்களை போல, என்ன போல, மரம், செடி, கொடி எல்லாமே உயிர்களாக ஏகனாகவும் அநேகனாகவும் இருந்து கொண்டு இருக்கிறார் இறைவன். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு மகான்களும் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. வள்ளலார் சொல்றாரு, எங்கே கருணை இயற்கையின் உள்ளே அங்கேயே விளங்கும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்றாரு. எங்க விளங்குது கருணை? பேரன்பு எங்க விளங்குது? பெரும் கருணை எங்க விளங்குது? நீங்க நல்லா கவனிச்சு நுணுக்கமா சிந்திச்சு கூட பாருங்க. உட்காஞ்சி ரூம் போட்டு கூட சிந்திங்க, எங்க கருணை விளங்குது பாத்தீங்கன்னா இயற்கையில தான் விளங்குது. எங்கே கருணை இயற்கையின் உள்ளே அங்கே விளங்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி சொல்லிட்டா நீங்க இறைவன் வச்சுங்க, பிரபஞ்சம் வச்சுங்க, இயற்கைன்னு வச்சுங்க, என்ன பேர் வேணா வச்சுங்க, பேர் வந்து ஆஹ் பேர் ஒரு பிரச்சனையே கிடையாது, சரிங்களா?
புரியுதுங்களா சொல்றதா? இறைவனை உணர்றோமா அதுதான் நம்ம பார்க்கணும், சரிங்களா? அதனால இயற்கையில தான் வந்து இயற்கையில தான் பழ வகைகள் கிடைக்குது, கீரை வகைகள் கிடைக்குது, நவதானியங்கள் கிடைக்குது, சத்து உணவுகள் கிடைக்குது, காற்று கிடைக்குது, நம்ம பூமி கிடைக்குது, வானம் கிடைக்குது, இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் கிடைக்குது, சூரியன் கிடைக்குது, சந்திரன் கிடைக்குது. எதுவுமே இல்லாம நம்மளால வாழ முடியாது. இயற்கை இல்லாம நம்மளால வாழ முடியாது, சுவாசிக்க முடியாது, நடமாட முடியாது, உணவு சாப்பிட முடியாது, கேட்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுங்க. இயற்கை இல்லைன்னா நம்ம வந்து பிளாஸ்ட், புரியுதுங்களா? நம்ம ஒண்ணுமே கிடையாது. நம்ம இயற்கைக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தூசி கூட கிடையாது. நம்ம இயற்கை தான் நம்ம நம்ம தான் இயற்கைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இயற்கையில தான் கருணை விளங்குது, அந்த இயற்கை தான் இறைவன், அந்த இயற்கை தான் ஈசன், அந்த இயற்கை தான் சிவம், புரியுதுங்களா? அந்த இயற்கை தான் கடவுள். அப்படி இருக்கும்போது இறைவன் என்பவன் யாருன்னா இந்த இயற்கை தாங்க. இயற்கைக்கும் அப்பால் மட்டும் அப்பால் மட்டும் இருக்கான், சரிங்களா? இந்த வெட்ட வழியாவும் இருக்கான், இந்த பிரபஞ்சமாவும் இருக்கான், இந்த வந்து எல்லாமாவும் இருக்கிறது அவன் தான். இங்க அவனின்றி இங்க வந்து ஒரு அணுவும் அசையாது, அவனின்றி இங்க ஒண்ணுமே கிடையாது. அவன் எல்லாமே அவன் தான் உணர்தான் வந்து இந்த ஆன்மீகம். எல்லாமே அவன்ட்டு உணர்தான் வந்து இந்த ஞானம், தெளிவு, சரிங்களா? அதுதான் வந்து நம்ம மகான்கள் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. எவ்வளவு பாடல் வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆஹ் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்னு சொல்லுவாரு. ஆஹ் அவன் வந்து ஆள் பலத்துக்கு மசிய மாட்டான், அதிகார பலத்துக்கு மசிய மாட்டான், பண பலத்துக்கு மசிய மாட்டான், ஆணவத்துக்கு மசிய மாட்டான். எதுக்குதாங்க அவன் மசிவானா? அன்புக்கு மட்டும்தாங்க மசிவான், அன்புக்கு மட்டும்தான் மசிவான். புரியுதுங்களா சொல்றது? ஆனால் நீங்க வந்து அவனை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் எங்க இருக்கானே தெரியாது உங்களுக்கு, புரியுதுங்களா? அவன் வந்து நீங்க ஆணவத்துல, பண பலத்துல, அதிகார பலத்துல எல்லாம் இருக்கும்போது நீங்க அவனை வந்து கண்டே பிடிக்க முடியாது. அவன் தென்படவே மாட்டான், புரியுதுங்களா? அவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுவான். அவன் திருவிளையாடல் நாயகன். அவனை வந்து நீங்க கண்டே பிடிக்க முடியாது. அவனை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அந்த அன்பால மட்டும்தான் நீங்க அவனை கண்டுபிடிக்க முடியும், கருணையால மட்டும்தான் அவனை கண்டுபிடிக்க முடியும், தயவால மட்டும்தான் கண்டுபிடிக்க. ஏன்னா அவன் பேரன்பு கொண்டு இருக்கான், பேரன்பு கொண்டு பெரும் ஒளியா இருக்கும். அதனாலதான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையும் வந்து வள்ளல் பெருமான் நம்மளுக்கு சொன்ன கற்பிச்சுட்டு போயிருக்காரு, புரியுதுங்களா? அதனால அன்பு தாங்க, அன்பிலே வந்து இறைவன் இருக்காரு. எல்லா மதத்திலையும் பாருங்க அன்பை தான் போதிக்கிறாங்க. கிறிஸ்துவ மதத்திலையும் சரி, புத்த மதத்திலையும் சரி, நீங்க வந்து இஸ்லாம் மதத்திலையும் சரி, இல்ல எந்த மதமா எடுத்துங்க, ஆயிரம் மதங்கள் ஆயிரம் ஜாதிகள் எல்லாமே எல்லாத்தையும் கடந்துதான் இறைவன் இருக்காரு. ஜாதியும் சமயமும் மதமும் ஆதியில் பொய்யென உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்னு சொல்ற வள்ளலார். எல்லாமே பொய், எல்லாமே மாயை. அப்ப எது உண்மை? இறைவனும் நீங்களும் மட்டும்தான் உண்மை, இந்த இயற்கையும் நீங்களும் மட்டும்தான் உண்மை. அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து இறைவன். இறைவன் வந்து பேரன்பு கொண்டு இருக்கான், பெரும் கருணையா இருக்கான், பெரும் தயவா இருக்கான். அப்ப வந்து ஏகன் அநேகன், இந்த உயிர்களாவும் இருக்கும். எல்லா உயிரிலும் வந்து நீங்க காதலி காதலிங்க, எல்லா உயிரும் நேசிங்க, எல்லா உயிரும் மாதிரியும் வந்து அன்பு செலுத்துங்க, தயவு செலுத்துங்க. நீங்க வந்து சின்ன அன்பு செலுத்தினா இறைவன் வந்து பெரிய அன்பா உங்களுக்கு காட்டுவாரு, சின்ன தயவு காட்டினா பெரிய உங்களுக்கு தயவா காட்டுவாரு. இதுதான் வந்து பிரபஞ்சத்தின் நீதியே, அதுதான் இறைவனோட நீதியே, அதுதான். புரியுதுங்களா? இறைவன் வந்து எங்க எங்கேயோ தேடுறாங்க, காட்டுக்கு போறாங்க, மலைக்கு போறாங்க, பல கோயில்களுக்கு சுத்துறாங்க. ஆனா வந்து விவேகானந்தர் என்ன சொல்றாரு? இறை வழிபாடை பத்தி என்ன சொல்றாரு?
இறை வழிபாடுனா என்ன, இறை வழிபாடு, இறை தொண்டு, இறை சேவை இதெல்லாம் என்னன்னு கேட்கும் போது வந்து சொல்றாரு, அவன் பூஜை புனஸ்காரங்கள் பாலாபிஷேகம் தைல அபிஷேகம் எல்லாம் பண்ணும்போது வெளில வெளில கூப்பிடுறாரு, வா வெளில வா வெளில வான்னு கூப்பிடுறாரு. வெளில வந்து பசியாகிறவங்களை பாரு, ஏழ்மையாகிறவங்களை பாரு, வறுமையாகிறவங்களை பாரு, கால் இல்லாதவங்க கை இல்லாதவங்க, அவங்க முகத்துல நீ சிரிப்பை பார்த்தனா, நீ அவங்களுக்கு தொண்டு செஞ்சனா, அவங்களுக்கு சேவை செஞ்சனா, அதுதான் இறை வழிபாடு, இறை சேவை அப்படின்னு நம்மளுக்கு வந்து கற்பிக்கிறார். புரியுதுங்களா? அப்ப இறை வழிபாடு எதுனா ஏழை சிரிப்பின் இறைவனை காண்பதுதான் இறை வழிபாடு, இறை சேவை, இறை தொண்டு. இதெல்லாம் விட்டு நம்ம வந்து காடு மலை என்ன நம்ம பிரதேசம் போனாலும் என்ன மாலை என்ன மந்திரம் எது பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. எல்லாமே ஒரு ஆற்றல் கொடுக்கும், ஒரு சக்தி கொடுக்கும். ஆனா நீங்க பரிபூர்ணமா இறைவனோட அருளை நீங்க பெற முடியாது. பரிபூர்ணமான இறைவனோட அருளை நீங்க பெறணும்னா பிறர் பசி பசிப்பினையை தீர்க்கணும், பிறர் உயிர்களுக்கு நீங்க சேவை செய்யணும், பிறர் உயிர்களுக்கு நீங்க தொண்டு செய்யணும், பிறர் உயிர்களை வந்து நீங்க மகிழ்ச்சியா வச்சுக்கணும். அதுதான் வந்து பரிபூர்ணமான இறைவன் அருளை பெறத்துக்கு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இது போல வந்து அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரு. நீங்களே வந்து சிவமா ஆயிடுவீங்க, நீங்களே வந்து இறைவனா ஆயிடுவீங்க. சாட்சாத் இறைவன் நீங்க தான், இறைவனே நீங்க தான். புரியுதுங்களா சொல்றது?